ஹாய் அஸ்ஸலாமு அலைக்கும், ஜே ஜே கிச்சன். இன்றைக்கி நம்ம கிச்சனில் பார்க்க போகிறோம்னா குலாப் ஜாமுன் தான். குலாப் ஜாமுன் ஏன் இன்றைக்கி ஸ்பெஷலாக எடுத்தோன்னா, நாளைக்கு தீபாவளியில், அதனால தான் இன்றைக்கி வந்துட்டு குலாப் ஜாமுன் எடுத்திருந்தேன். சூப்பராக இருக்கும், நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ஆச்சி குலாப் ஜாமுன் ரெண்டு பேக்கெட் ஒன்று வாங்கினா ரெண்டு free, buy one get one free வாங்கிக்கோங்க. அப்புறமா வந்துட்டு ஒன்றை தனியாக வச்சுட்டு ஒன்றை மட்டும் தான் எடுத்திருந்தேன். அழகாக வந்துட்டு ஒரு பவுலில் கொட்டிட்டு நல்லா கிளறி விட்டுட்டு கொஞ்சம் கொஞ்சமாக பால் ஊற்றி தான் நம்ம பிசையணும். தண்ணி ஊற்றி பிசைக்கக்கூடாது. பால் ஊற்றி நல்லா பிசைஞ்சிட்டு இந்த மாதிரி மாவு பதத்தில் வந்து மூடி வச்சு ஒரு அஞ்சு நிமிஷம் ஊற வச்சதுக்கப்புறமா அந்த மாதிரி கையில் ஒட்டாமல் இருக்கணும். அப்போ வந்து நம்ம இந்த மாதிரி வந்து குட்டி குட்டி பால்ஸு உருட்டி உருட்டி எடுத்துக்கலாம். நம்ம எந்த அளவுக்கு பால்ஸ் வந்துட்டு கரெக்டாக உருட்டுறோமோ அந்த அளவுக்கு நம்ம திரி திரியாக நம்ம எண்ணெயில் பொரிக்க போகும்போது திரி திரியாக அந்த மாதிரி ரவுண்டாக எல்லாமே செஞ்சு எடுத்துக்கோங்க. இப்போது ஒரு பேனை காய வச்சுட்டு எண்ணெயை ஊற்றிட்டு நல்லா ஆயில் ஹீட் ஆனதுக்கப்புறமா பொரிச்சு கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்துக்கோங்க. பாருங்கள், உடையாமல் வந்திருக்கு. எந்த அளவுக்கு நம்ம வந்து மசாஜ் பண்ணுற மாதிரி உருட்டி எடுத்துக்கிறோமோ அந்த பதத்தில் எடுத்தால் மட்டும்தான் நமக்கு உடையாமல் இருக்கும். இந்த மாதிரி வர்றது பிரச்சனை கிடையாது. நல்லா பால்ஸ் உடஞ்சி தனித்தனியாக வரும்ல, விரிஞ்சு போய் அந்த மாதிரி தான் இருக்கக்கூடாது. இது பிரச்சனை கிடையாது. ஓகே, இப்போ எல்லாமே நம்ம பொரித்து எடுத்துட்டோம். இப்போ ஜீரா ரெடி பண்ணிடலாம். கொஞ்சமாக வந்து தண்ணி ஊற்றிட்டு சர்க்கரை நிறையா போட்டால் தான் ஜீரா சூப்பராக வரும். ஒரு ஏலக்காய் தட்டி போட்டுட்டேன், ரெண்டு ஏலக்காய். ஏன் முதலே வந்துட்டு நம்ம மாவுலேயே அது ஆச்சி மாவுலேயே வந்துட்டு ஏலக்காய் ஃப்ளேவர் இருக்கும். இருந்தாலும் பரவாயில்ல, நம்ம ஃப்ளே ஃப்ளேவருக்காக போட்டுட்டோம். இப்போ வந்துட்டு தண்ணி அதான் ஜீரா ஊற்றி நம்ம சுட சுட ஊற்றினா ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஊற்றி ஒரு பத்து நிமிஷம் இருபது நிமிஷம் கழிச்சதுக்கப்புறமா இந்த மாதிரி எடுத்து பார்த்து சாப்பிட்டு பாருங்கள். நான் டெக்கரேஷனுக்காக கொஞ்சம் முந்திரி பாதாம்லாம் தூவி விட்டு சாப்பிட்டு பார்த்தேன். சூப்பராக இருந்துச்சு. நான் எதிர்பார்க்கவே இல்லை, வேறு லெவலில் ஸ்வீட்டாக இருந்துச்சு. ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் சொல்லுங்கள். Bye friends.